பொதிகை மலை, கேரளா தமிழ்நாடு பார்டர் எல்லைப்பகுதி பொதிகை மலை. பொதிகை மலையில் தவழ்ந்த தென்றல் தென்காசியில் தவழும். அந்த பொதிகை மலையில் மேலே தோன்றிய மேகங்கள் குளிர்ந்து மழையாக பொழிந்து குற்றாலம் இடத்தில் அருவியாக வெளியே வருகிறது. நான் பொதிகை மலை போனதில்லை, ஆனால் அந்த இடம் வரை சென்றுள்ளேன். குற்றாலம் சுற்றி வந்துள்ளேன். தென்காசியிலும் சுற்றி பார்த்துள்ளேன். காசி விஸ்வநாதர் கோயில் தென்காசியில்தான் இருக்கிறது. அங்கே அல்வாவும் அருமையாக கிடைக்கும். அதுபோல குடகு மலையில், இது மைசூர் மாவட்டம், மைசூர் மாநிலம், குடகு மலையில் தோன்றி அங்கிருந்து நதியாக பெருக்கெடுத்து காவிரியாக தவழ்ந்து கர்நாடகா, மேட்டூர், சேலம் வழியாக தஞ்சாவூர் வந்து தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம், மயிலாடுதுறை, காவிரி பூம்பட்டினம் வந்து பூம்புகாரில் கடலோடு கலக்கிறது. இந்த கும்பகோணம் நான் பிறந்த ஊர். சமீபத்தில் கூட நான் பூம்புகார் சென்று வந்தேன். மயிலாடுதுறை எனது சொந்த ஊர், பிறந்த ஊர் கும்பகோணம். இப்படித்தான் நதிகளின் வழியாகத்தான் ஒவ்வொரு மாநிலமும் செழிப்பாக வளர்ந்து வருகிறது. வாழ்க்கையில் மறக்க முடியாத இந்த நதிகள்தான் பொன்னி, காவிரி, அதுக்கப்புறம் தென்காசி.
இப்படி வாழ்க்கையில் நம்முடைய பயணம் பலவிதமாக இருக்கிறது. நதியில் விளையாடி பூமியில் தவழ்ந்து கடலோடு கலக்கும் அந்த பயணம் இனிமையானது. நல்ல அனுபவத்தை நமக்கு தரும், வளம் கொழிக்கும். இப்படித்தான் குற்றாலமும் சரி, மற்ற இடங்களும் சரி, இந்த பூமியை வளம் கொழிக்க சேர்க்கும் இந்த பூமிதான். பொதிகை மலை, இது எல்லாமே வடகிழக்கு அல்ல, தென்மேற்கு மலையில்தான் எல்லாமே தோன்றி வருகிறது. சவுத் ஈஸ்ட், சவுத் வெஸ்ட் என்று சொல்லலாம். எனவே நண்பர்களே, எப்படி ஒரு மலையில் நதி தோன்றி கடலில் கலக்கிறதோ அது போலவே நமது வாழ்க்கையும் ஏதோ ஒரு இடத்தில் பிறந்து, ஏதோ ஒரு இடத்தில் வாழ்ந்து, ஏதோ ஒரு இடத்தில் இந்த நதியைப் போல தவழ்ந்து நடந்து மறைகிறோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவே, வேறு ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. இந்த இரவு இனிய இரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் கொளத்தூரிலிருந்து தான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். அருகாமையில்தான் தென்பழனி நகர் விநாயகர் கோயில் தெரு இருக்கிறது.